ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஒரு ஒரு புது நெக்கு ஒன்று பார்க்க போகிறோம், பேக் நெக்கு. அதுக்காக வந்துட்டு நான் இந்த பீஸ் அந்த ப்ளவுஸ் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நல்ல பக்கம் மேலே வர மாதிரி வச்சுட்டு நல்ல பக்கத்து மேலேயே வந்து லைனிங் பீஸை போட்டு நான் வந்து ஒரு ஒன் இன்ச் அகலத்துக்கு வந்துட்டு ஸ்டிச் போடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு கழுத்து நம்ம ஓப்பன் பண்ணலை இன்னும். இதை இந்த டிசைனுக்காக வந்துட்டு நான் இந்த ப்ளவுஸை வந்து நான் இப்போ உங்களுக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போடுறேன், சரிங்களா? ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போடும்பொழுது தான் வந்துட்டு உங்களுக்கு வந்து கரெக்டாக புரியும் அப்படின்றதுனால ஈஸியாக இருக்கும். புரியுன்றதை விட வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால வந்துட்டு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போடுறேன். இப்போ ஒன் இன்ச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம அதை அப்படியே வந்து திருப்பிட்டு வந்துட்டு திருப்பிட்டு மீன்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு ரெண்டு லைனிங்கும் இதுவும் மேல் பீஸையும் வந்து இது இந்த இது இந்த பக்கம் இது இந்த பக்கம் ஒரு ஒரு சைடு வர மாதிரி எட்ஜ் தையல் வந்து லைனிங்கில் போட்டுக்கலாம். லைனிங்கில் போடும்போது வந்து நம்ம நல்லா ஃப்ளாட்டாக படிஞ்சு கொடுக்கும். போட்டுட்டு இதை அப்படியே வந்து திரும்பவும் ஃபோல்ட் பண்ணி நம்ம வந்துட்டு ஒரு இன்ச் அகலத்துக்கு ஒரு ஸ்டிச்சிங் போட போகிறோம், சரிங்களா? போட்டுட்டு நம்ம சுற்றி வந்து அவுட்டர் ஸ்டிச் போட போகிறோம். கழுத்து நான் ஓப்பன் பண்ணலை, அவுட்டர் ஸ்டிச் வந்து நம்ம போட்டு ரெடி பண்ணிக்கலாம். இதை நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போடணும் அப்படின்றதுனால இந்த ஸ்டெப்லேருந்தே நான் உங்களுக்கு போட்டிருக்கேன், சரிங்களா? நீங்களும் இதேமாதிரி பண்ணும்பொழுது வந்துட்டு உங்களுக்கு இந்த நெக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக கரெக்டாக வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து நம்ம பேக் போர்ஷன் இடுப்பு கீழே தைச்சிட்டோம். தைச்சிட்டு இப்போ வந்து மேலே ஷோல்டர் ஹார்மில் வந்திருக்கோம். ஹார்ம் வந்து நெக் போர்ஷன் இது ஃபுல்லாக அவுட்டர் வந்து ஒரு ஸ்டிச் போட்டு நம்ம வச்சுக்கலாம். அடுத்த ஸ்டெப்பை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.